சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, தஸ்வந்தோட கேஸுக்கு ரொம்ப கனகச்சிதமாக வந்து பொருந்தும். இப்போ தஸ்வந்த் வந்து சாதாரணமாக எந்த தப்பும் பண்ணாதவன் மாதிரி இப்போ வந்து வெளியில் வந்து சுற்றி திரிய போகிறான். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அரசு தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட ஆதாரங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிறது நீதிபதிகளோட கருத்துக்களாக இருக்குது. எப்போவுமே வந்து நீதியரசர்கள் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது, ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வ வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கவே மாட்டாங்க. ஸோ அது நூறு சதவீதம் உறுதிப்படுத்தினா மட்டும்தான் வந்து தண்டனையை வந்து கொடுப்பாங்க. எப்படினாலும் இருக்கிற ஆதாரத்தெல்லாம் வந்து உறுதிப்படுத்தி தான் அவனுக்கு வந்து மரண தண்டனையும் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனையும் வந்து மகிழா நீதிமன்றத்தில் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மரண தண்டனையை எதிர்த்து தான் வந்து இந்த தஸ்வந்த் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருந்தாப்புல. அப்போ அங்கே இருக்கிற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள்லாம் ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க. எப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிக்கு எதிராக கொடுத்த ஆதாரங்கள்லாம் வந்து வலுவானதாக இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. குற்றப்பத்திரிகையே வந்து ஒரு மூணு மாசத்துல தாக்கல் பண்ண வேண்டிய குற்றப்பத்திரிகை கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசத்துல இந்த கேஸ் வந்து நடக்குது.